வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் திருநாள் அன்னைக்கு நாங்க எங்க வீடு முழுக்க ஜெகஜோதியா விளக்கேத்தணும்.
கார்த்திகை தீபத்தன்று காலையிலிருந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி மங்களகரமா வீட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாசல்ல ஃபர்ஸ்ட் கோலமிட்டு விளக்கு வைக்கணும். அங்க வந்து விளக்கு வந்து ஐந்து விளக்குகள் வைக்கணும். அதற்கு பிறகு வாசல் படி, உள்வாசல், அதுக்கப்புறமா முற்றம், சமையல் கட்டு, அதன் பிறகு நம்ம வந்து நம்மளோட பூஜை அறையில விளக்கு போடணும். அப்படி போட்டோம் அப்படின்னா நம்ம மகாலட்சுமியை வெளியில இருந்து வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வர்றதா ஐதீகம். மகாலட்சுமி நம்மளோட சுத்தபத்தமான வீட்டை பார்த்துட்டு நம்மளோடய ஐக்கியமாயிருவாங்க அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. இன்னைக்கு வந்து மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றணும். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுறது இன்னைக்கு சுபம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து விளக்கு வைக்கிறதுக்காக இலைகளை அடிப்புறமாக புறமாக வச்சு விளக்கு வச்சிருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா விளக்குலேருந்து த எண்ணெய் வந்து கண்டிப்பாக லீக் ஆகும். வீட்டில் எண்ணெய் படியாமல் இருக்கிறதுக்காக நான் அந்த இலைகளை வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நல்ல மழை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளக்கு போடுற அன்னைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் மட்டும் பகவானாக பார்த்து கருணை விட்டு எல்லோரும் விளக்கு வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்த மாதிரி டூ ஹவர்ஸ் மட்டும் நம்மளுக்கு வந்து மழை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எங்களோட செல்ல குட்டி உங்களுக்காக கார்த்திகை தீப கதையை சொல்ல போகிறார்.
இப்ப நான் உங்களுக்கு வந்து கார்த்திகை தீபம் உருவான கதையை பத்தி சொல்ல போறேன். முன்னூறு காலத்துக்கு முன்னாடி மூணு அசுரர்கள் வந்து பிரம்மாவை நோக்கி ரொம்ப தவம் இருந்தாங்க. அதுக்கு வந்து பிரம்மா மகிழ்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு வரம் அளிச்சாரு. அவங்க வரம் கேட்டாங்க, ரொம்ப வித்தியாசமான வரம். அவங்க மூணு பேரும் வந்து ஒரே நேர்கோட்டில் நின்று அவங்களோட அரண்மனையோட சேர்த்து ஒட்டுக்கா அவங்கள அழிச்சாதான் அவங்க அழியணும், இல்லைன்னா அவங்க வந்து வேற வேற நேர்கோட்டில் இருக்கும்போது அவங்கள வந்து அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு வரம் பெற்றிருந்தாங்க. அவங்க வந்து சொர்க்கலோகத்து வந்து ஆட்சி செய்ய நினைச்சாங்க. அதனால வந்து போய் இந்திரனோட போர் புரிஞ்சாங்க. அதைய வந்து இந்திரனால கொஞ்சம் கூட எதிர்க்கவே முடியல. அவங்களோட சக்தி எதிர்க்க முடியாத தேவர்கள் எல்லாரும் வந்து மகாதேவரை நோக்கி ஓடுனாங்க. மகாதேவர்கிட்ட போய் உதவி கேட்டாங்க. அதுக்கு வந்து மகாதேவர் நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து தேவர்கள் அவர் வந்து ஆசீர்வதிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு அசுரர்களையும் அழிக்கிறதுக்கு வந்தாரு. அவருக்காக வந்து பூமாதேவியே வந்து ஒரு ரதத்தை உருவாக்கி அந்த ரதத்துல அவரு அமர்ந்து போனாரு. இந்த காட்சியை எல்லாரும் பிரமிப்போட கண்டாங்க. அவரு முதல்ல போய் முதல் அசுரனோட கோட்டையை மேல தூக்குனாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவது அசுரனோட கோட்டையை மேல தூக்குனாரு. அதுக்கப்புறம் மூணாவது அசுரனோட கோட்டையை மேல தூக்குனாரு. அதுக்கப்புறம் அந்த மூணு அசுரர்களையும் அந்த கோட்டைக்கு நேர்கோட்டுல பிரம்மா சொன்னபடியே நிக்க வச்சு அவங்கள வந்து மகாதேவர் வந்து அழிச்சு காட்டினாரு. இன்னைக்குதான் வந்து மகாதேவர் அந்த மூணு அசுரர்களை வந்து வதம் செய்திருக்காரு. இன்றைய நாளைத்தான் நம்ம கார்த்திகை தீபம் அப்படின்னு கொண்டாடுறோம். இப்ப நீங்க வந்து சிவனோட கதையை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்ததா வந்து திரிபுர சுந்தரியோட கதை. திரிபுர சுந்தரியும் தேவர்களும் மகாதேவரும் ஒன்னாதான் இருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு அசுரன் மகாதேவரை வதம் செய்ய முயன்றான். அந்த அசுரனை வந்து திரிபுர சுந்தரி வதம் செய்துட்டாங்க. அதனால வந்து இந்த பூலோகம் இருட்டுல ஆழ்ந்துருச்சு. மகாதேவரும் பார்வதியும் சேர்ந்து விளக்கேற்றுனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகம் மறுபடியும் அதோட வெளிச்சத்தை அடைந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த நாளைத்தான் வெளிச்சம் அடைந்த நாளாகவும் கார்த்திகை தீபமா கொண்டாடுறோம். இப்ப வந்து கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிற தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இப்ப வந்து நான் உங்ககிட்ட கார்த்திகை தீபத்தோட விதிமுறைகளை சொல்றேன். எப்பவுமே வந்து விளக்கு இருபத்தி ஏழு, ஐம்பத்தி மூணு அல்லது நூறு ஏற்றலாம். அதற்கு மேல் அல்லது அதற்கு கீழ் ஏற்றக்கூடாது. நன்றி, வணக்கம்.